கார்த்திக்கு இப்போ சொத்து எல்லாத்தையுமே நம்ம வாங்கி குடுத்துட்டோம். இதுக்கப்புறம் கார்த்திக் நம்ம காலையே தான் நாய்க்குட்டி மாரி சுத்தி வரணும் அப்படின்ற மாரி சொல்லி, இந்த அஞ்சலி வந்து இப்ப என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தா. அதுவும் இல்லாம நம்ம சொல்றபடி தான் இங்க நடக்கும். இந்த பைரவிய இப்பவே இந்த வீட்ட விட்டு வெளிய போக சொன்னாலும், அதாவது கார்த்திக் கிட்ட சொல்லி இந்த வீட்ட விட்டு வெளிய போக சொன்னாலும் கார்த்திக் கண்டிப்பா அத செய்வான். அந்த பைரவிய வீட்ட விட்டு துரத்துவான் அப்படின்ற மாரி நினைச்சிட்டு இருந்தா இந்த அஞ்சலி. ஆனா கடைசியில இந்த அஞ்சலிக்கு இப்படி ஆப்பு வந்து நிக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கார்த்திக் இருந்துட்டு ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா, அ கோவத்தோட இருந்துட்டு இருக்காங்க. அதாவது ஒரு லட்சம் ரூபாய்க்காக அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா கார்த்திக் கிட்ட இப்போ பல கோடி ரூபாய் சொத்து இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு லட்சம் ரூபாய்லாம் நம்ம கார்த்திக்குக்கு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா அஞ்சலி எதையுமே கேட்கவும் செய்யாம, நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லாம, தன்னோட அம்மாவுக்கு ஒரு லட்சம் ரூபாவை அனுப்பி விட்டுட்டு, அப்படி அனுப்பி விட்டத சொல்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா இல்ல. அதுக்குள்ள அதாவது ஈரம் கூட காயல. அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இவங்க போயிட்டு அந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்களே அப்படின்ற ஒரு கோவம் இங்க இந்த கார்த்திக்கோட மனசுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. இந்த அஞ்சலி கிட்ட ஓப்பனாவே கேட்க ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி அதுக்கான சரியான ரெஸ்பான்ஸ் இல்ல. இங்க பைரவி பிளான் பண்ணது பக்காவா போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இந்த அஞ்சலி இருந்துட்டு பைரவிய சீக்கிரமா இந்த வீட்டை விட்டு விரட்டணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்சது எல்லாமே நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இப்போ இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயணி சொன்னதை வச்சு பைரவிய முதல்ல இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் இந்த பைரவியும். பைரவி வந்துட்டு அஞ்சலிய முதல்ல இந்த வீட்டை விட்டு விரட்டினாதான் இந்த கார்த்திக் பயலாச்சு என்னை மதிப்பான், இல்லைன்னா அவன் கூட மதிக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலிய கார்த்திக் கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதாவது இந்த அஞ்சலிய வாழ வைக்கிறதுக்காக இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்ததே பைரவி தான். அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த பைரவி இப்படி ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியே இருக்கும். அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இலக்கியாவை இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்றதுக்காக தான் பைரவி அஞ்சலியை கொண்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அஞ்சலி அந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்காக ஏன் நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஒரு பிளான் முடிஞ்சதும் பைரவி அதாவது அஞ்சலியை வச்சு இலக்கியாவை விரட்டினதுக்கு அப்புறமா பைரவியை அந்த வீட்டு அ அதாவது அஞ்சலி அந்த வீட்டை விட்டு துரத்துறது தான் இந்த பைரவியோட முக்கிய பிளானா இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா அது போற போக்குல கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் இருந்துச்சு. பட் இருந்தாலும் இந்த அஞ்சலி பண்ண வேலையால பயங்கர கோவத்தோட தான் இந்த பைரவி அடுத்தடுத்த வேலைகள் எல்லாத்தையுமே இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிராகவே செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் அஞ்சலி மேல இந்த ஒரு விஷயத்துல கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்த மட்டும் வச்சு இந்த அஞ்சலியை அந்த வீட்டை விட்டு விரட்டிட முடியாது. அஞ்சலியை காயப்படுத்த முடியாது. பைரவி அதுக்காக அடுத்தடுத்த வேலைகளையும் செய்யறாங்க. இங்க என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் இப்போ ஒரு பொண்ணு கிட்ட காதல் வலையில சிக்கப்படுறாங்க. அதாவது கௌதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணை காப்பாத்திருக்காங்க, பூஜா அப்படிங்கிற பொண்ணு. அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பத்தோட பொண்ணு. அதுவும் இல்லாம அந்த பொண்ணை அடையறதுக்காகவும், அந்த பொண்ணை அடையறதுக்காக மட்டும் கிடையாது, அந்த பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல கோடி ரூபாய் சொத்து இருக்கு. அதுவும் அந்த வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு அப்படிங்கிறதுனால அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா போதும், அதுக்கப்புறம் மொத்த சொத்துமே தன்னோட பேருக்கு வந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கெட்ச் போட்டு இப்போ பூஜாவுக்கு அந்த மயக்க மருந்து வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. அதாவது ட்ரக்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க.
அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு தெரியாது. அதுவும் இல்லாம கௌதம் அந்த பொண்ண நடு ரோட்ல வந்து விழுந்ததுக்கு அப்புறமா அந்த பொண்ண காப்பாத்தி கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. நம்ம கௌதம்க்கு அந்த பொண்ணு ட்ரக்ஸ யூஸ் பண்ணியிருக்காங்க, ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கௌதம் செம்ம கோவத்தோட அந்த பொண்ண போயிட்டு கன்னா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதாவது அ இந்த பூஜா என்ன நினைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம்க்கு எவ்வளவோ புரிய வைக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா கடைசியில இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு மேல கேர் பண்ணிட்டாரே அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இன்னும் பல விஷயங்களால அந்த பொண்ணு பூஜா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம லவ் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அதாவது கௌதம்க்கு அ இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயம் தெரியாது. கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மொட்டை பையனாவே சுத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாரி வந்து நினைச்சு தான் இந்த ஒரு விஷயத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு உள்ள இறங்குறாங்க. ஆனா அது போக போக அந்த கௌதம்க்கு கல்யாணமே ஆயிருந்தாலுமே கூட பரவால்ல. அந்த அவங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் பண்ண வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தான் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாரி கண்டிப்பா மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாரி இப்போ அஞ்சலியோட நிலைமை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி சொல்றத எதையுமே கேட்க மாட்டேங்கிறாரு. கடைசியா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அவளோட வேலைய காட்ட ஆரம்பிச்சுறா. ஏற்கனவே பயம் இருந்துட்டு அஞ்சலிய இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்றதுக்காக இப்போ பேக்கிரவுண்ட்ல ரன் ஆக ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அஞ்சலி இனிமே இங்க இருக்கக்கூடாது. அஞ்சலி இருந்தா நமக்கு கிடைக்கிற எந்த ஒரு மரியாதையும் கிடைக்காது. அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிய வந்து விரட்டினா மட்டும் தான் நமக்கு கரெக்ட்டா இருக்கும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ ஒரு லட்சம் ரூபாவ சிந்தாமணியோட அக்கவுண்ட்டுக்கு மாத்தி விட்டாங்க. அடுத்ததா என்ன அப்படின்னா, லாக்கர்ல இருக்கக்கூடிய பணத்த, நகை எல்லாத்தையுமே இந்த சிந்தாமணியோட ரூமுக்குள்ள கொண்டு போய் வச்சுறாங்க. அதாவது அம்மாவும் பொண்ணுமா சேர்ந்துகிட்டு இந்த குடும்ப இந்த வீட்டுல இருக்கிற சொத்து எல்லாத்தையுமே அழிக்க பாக்குறாங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இந்த அஞ்சலி மேல திருட்டு பட்டத்தையும், இன்னும் பயங்கரமான விஷயத்தையும் கட்டணும் அப்படின்றதுக்காக இந்த பைரவி அடுத்தடுத்த வேலைகள் எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிச்சுறாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்குக்கு கொஞ்சம் கொஞ்சமா செம்ம கோவம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஒவ்வொரு நாளும் இந்த பைரவி வந்துட்டு அ அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்றா, அப்படி பண்றா, அவ போற போக்கே சரியில்ல. இந்த சொத்து எல்லாத்தையுமே அழிச்சிருவா அவ. உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த சொத்து எல்லாத்தையுமே போனா கூட பிரச்சனை கிடையாது. ஆனா உனக்கு ஒரு மதிப்பு குடுக்க மாட்டேங்கிறா, மரியாதை குடுக்க மாட்டேங்கிறா. அவ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணத்த எடுத்து செலவு பண்றா. அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதே மாதிரி கம்பெனி, கம்பெனி விஷயத்துல இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்றது கிடையாது. ஆனா பைரவி அங்க வந்து பார்த்தீங்கன்னா நெறைய தவறுகள நடக்க வச்சு, கடைசியில இந்த அஞ்சலி தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கா. அவ சுத்தமா சரியில்ல கார்த்திக். அவ இருந்தா அப்படின்னா கண்டிப்பா கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கைய விட்டு போயிடும் அப்படின்ற மாரி சொல்லி, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து சேர்மன் பதவிய இந்த அஞ்சலிக்கு குடுத்து வச்சிருந்தாங்க இல்லையா? இப்போ அஞ்சலிய தனியா ரூம்குள்ள கூப்பிட்டு, அஞ்சலி நாளைக்கே இந்த சேர்மன் பதவிய என் பேருக்கு எழுதி வைக்கிற அப்படின்ற மாரி கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இது உண்மையிலேயே அஞ்சலிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி நினைச்சுக்கிட்டு இருந்தா, இந்த அதாவது இப்ப வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி நம்ம பேருக்கு எழுதி வாங்கிட்டோம். நம்ம கம்பெனிக்கு சேர்மன் ஆயிட்டோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமா கார்த்திக்கோட சொத்தை எல்லாத்தையுமே சுரண்டிடலாம் அப்படின்ற மாரி சொல்லி, ஆனா குடுத்த கம்பெனிய மறுபடியும் இந்த கார்த்திக் கேட்கிறானே அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இந்த அஞ்சலிக்கு பயங்கர கோவம் வரது மட்டும் இல்லாம, என்ன கார்த்திக் அந்த கம்பெனி கூட என் பேர்ல இருக்கக்கூடாதா? ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி கேட்டு, அங்க வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட ஆரம்பிச்சிருது. நம்ம கார்த்திக் செம்ம கோவத்தோட இருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி போற போக்கு சரியில்ல. அவ பண்றது வந்து பார்த்தீங்கன்னா சரியில்ல அப்படின்ற மாரி வந்து சொல்லி, ஆனா கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் இருக்காங்க இல்லையா? அவங்க ஒரு சொம்ப எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட தலையிலேயே விட்டு எறிய ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலி நீ போற போக்கு எதுவுமே சரியில்ல. உன்ன வந்து பார்த்தீங்கன்னா நான் முழுசா நம்புனதுக்கு காரணம், நீ என்னோட உரிமைக்காகவும், எனக்கு ஸ்த- அ வர வேண்டிய சொத்துக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா போராடுற அப்படின்றதுக்காக தான் நான் அவ்ளோ வந்து பார்த்தீங்கன்னா அ இது பண்ணி உன் மேல வந்து பாசத்த காட்டுனேன். ஆனா நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நெறைய விஷயங்கள சொல்றாங்க. அதாவது நீ என்னோட சொத்து எல்லாத்தையுமே ஆண்டு அனுபவிக்கணும்னு பார்க்கிறியா? அப்படின்ற மாரி வந்து சொல்லியும் கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலிக்கு ஒண்ணுமே புரியல. அதாவது இந்த அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி இவங்க எல்லாருமே பேசுற ஒரு வீடியோவ இந்த பைரவி எடுத்துட்டு வந்து கார்த்திக் கிட்ட காட்டியிருக்காங்க. அந்த ஒரு நேரத்துல தான் கார்த்திக்குக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா அஞ்சலி இந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி கூட சேர்ந்து எல்லா சொத்தையுமே நம் அஞ்சலி பேர்ல மாத்தணும் அப்படின்ற மாரி பிளான் பண்ணி வச்சிருக்கா. இது எல்லாத்தையுமே கேட்ட கார்த்திக் செம்ம கோவம். இந்த அஞ்சலி அடுத்து பண்ண பிரச்சனையால இன்னும் பயங்கர கோவப்பட்டு இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே அஞ்சலி மேல அடிச்சு, அஞ்சலி மண்டையையே உடைக்க ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்த உன் பேர்ல மாத்தி குடு, அத மாத்தி குடு, இத மாத்தி குடுன்னு கேட்டுட்டு இருக்காத அஞ்சலி. இதுக்கப்புறம் நான் செம்ம டென்ஷன் ஆயிடுவேன். அதே மாதிரி இந்த சொத்து எல்லாமே என்னோட பேர்ல தான் இருக்கும். எவ்ளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அத நான் பார்த்துக்கிறேன். அது எனக்கு என்ன பண்றது, ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி நீ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பான ஒரு வழியில போயிட்டு இருக்க. நீ இதுக்கு மேலயும் உன்ன நீ திருத்திக்கல அப்படின்னா, இந்த வீட்ட விட்டு நானே உன்ன கழுத்த புடிச்சு வெளிய தள்ளிடுவேன் அப்படின்ற மாரி சொல்லி, கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியா உண்டு இல்லன்னு பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரமா அஞ்சலிய பத்தின சுயரூபம் எல்லாமே நம்ம கார்த்திக்கு தெரிய வந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.